முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி சார்பில் "என் உயிரினும் மேலான" என்னும் தலைப்பில் பேச்சு போட்டி kovai மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டையொட்டி kovai மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் "என் உயிரினும் மேலான" என்ற தலைப்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான பேச்சு போட்டி kovai டாடாபாத்தில் உள்ள கிஸ்கால் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. kovai மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால் தலைமையில் நடைபெற்ற இந்த பேச்சு போட்டியை kovai மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் நடுவர்களாக பொன் முத்துராமலிங்கம், கோவில் லெனின், சுகுணா திவா ஆகியோர் இருந்தனர். இந்த நிகழ்வின் துவக்க நிகழ்வில் மாநகர மேயர் ரங்கநாயகி, மாநகர மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மணிகண்டன், லாராதேவ் கிரிவா, மாநில நிர்வாகிகள் தமிழ்மறை, மீனா ஜெயக்குமார், பகுதி கழக செயலாளர்கள் சண்முக சுந்தரம், பாக்கியராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான என்கின்ற தலைப்பில் பத்து தலைப்புகளை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி நடத்துகின்ற பேச்சு போட்டி இங்கு துவங்குகிறது. அந்த பேச்சு போட்டியிலே நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்று பேச்சு போட்டியில சிறந்த பேச்சாளர்களாக தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக, ஆளுமை மிக்கவர்களாக வளர்த்துக் கொள்வதற்காக நீங்கள் எல்லாம் வருகை தந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு kovai மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் kovai மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணியின் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கருவுற்ற ஏழை பெண்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்குதல், பயனடைந்தோர் ஏழு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று பேர் என இருபதற்கும் மேற்பட்ட திட்டங்கள். கூலிக்கு மணி அடிக்க வந்தவன் கோயிலுக்குள் இருக்க கோயில் கட்டியவன் வெளியே நிற்பதா? கருவறைக்குள் நாங்கள் ஏன் நுழையக்கூடாது? மாந்தனுக்கு மாந்தனுக்கு மாந்தன் தீட்டு எப்படி வரும்? இது எங்கள் பிறப்புரிமை, நாங்களும் கருவறைக்குள் நுழைவோம் என்று பெரியார் அன்று போட்ட விதைதான் இன்று அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற விருட்சம். களம் மங்காத புகழ் படைத்த தமிழனத்தான் மாற்றானுக்கு கடிவரடி ஆகிவிட்டான். இங்காலும் உரிமையினை அவனுக்கு இவன் எதிர்த்து வரும் எப்பகையும் துணிந்தே சாய்ப்பேன். வெங்காயம் தளர்ந்தாலும் ஓய மாட்டேன், வென்றிடுவேன் என்றெழுந்த பெரியார் போல் இங்காலும் உழைத்ததில்லை. வீரமிக்க இனவெழுச்சி வரலாற்று தலைவர், இறங்கிவிட்ட தமிழின கொடியை மீண்டும் பறக்கவிட வந்தவர் பெரியார், பெரியார், பெரியார் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Garuda Voice.